ஊராட்சியில் குப்பை கொட்டும் முடிவை, மாநகராட்சியின் முடிவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். எங்கள் ஊராட்சியை குப்பையாக மாற்ற நினைக்கும் மாநகராட்சியின் முடிவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஒரு பகுதியை வளமாக்க எங்கள் கிராமத்தை நாசமாக்கலாமா? ஒரு பகுதியை வளமாக்க எங்கள் கிராமத்தை நாசமாக்கலாமா? ஒரு கண்ணை பாதுகாக்க ஒரு கண்ணை அழிக்கலாமா? ஒரு கண்ணை பாதுகாக்க ஒரு கண்ணை அழிக்கலாமா? ஆட்டான் தான் மனப்போடு நடக்கும் மாநகராட்சியின் முடிவை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேண்டாம், வேண்டாம். மாநகராட்சி ஆக்க வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். எங்கள் ஊராட்சியை மாநகராட்சி ஆக்க வேண்டாம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாநகராட்சியின் முடிவை கண்டிக்கின்றோம்.
கைவிடு, கைவிடு.
குப்பை கொட்டும் முடிவை மாநகராட்சியை கைவிடு. கைவிடு, கைவிடு. குப்பை கொட்டும் முடிவை மாநகராட்சியை கைவிடு.
வேங்கடமங்கலம் ஊராட்சியிலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இங்கே ஏற்கனவே எங்கள் வேங்கடமங்கலத்தில் குப்பை கம்பெனி வச்சு நாங்கள் ரொம்ப படாத கஷ்டம் இல்லை, சொல்ல முடியாத கஷ்டம். எவ்வளோ வியாதி வந்தது, குழந்தைங்கள்லாம் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்க, எத்தனையோ பெரியவங்க வந்து மூச்சு விட முடியாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பல போராட்டம் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து மூடி வச்சுருந்தாங்க. திரும்ப வந்து இதனால தண்ணி வந்து கலங்கிடுச்சு. இதனால அந்த காற்று சுவாசிக்கிறதுனால எத்தனையோ வீடுங்க காலி பண்ணி போயிட்டாங்க. இப்போ இருக்கிறது நாங்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறோம். இப்போ இதை மாதிரி பண்ணிட்டு இருந்தா திரும்ப வந்து இந்த குப்பை கம்பெனி வைக்க போறாங்க. நாங்கள் கேள்விப்பட்டு இன்னைக்கு கூடி வந்திருக்கோம். கலெக்டர் வருவாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னும் நாங்கள் வரது கேள்விப்பட்டாங்களா என்னன்னு தெரியல, வரல அவங்க. ஆனால் திரும்ப இதை மாதிரி பண்ணா இதனால பாதிக்கப்பட போறது மக்கள் தான். இது நாங்கள் இங்கே வாழணுமா இல்லை இந்த ஊரை விட்டே ஓடணுமா என்னன்னு எங்களுக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்களெல்லாம் வச்சுட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இதை மாதிரி இருந்தா இது என்ன இதான் சொல்யூஷன்? இது கவர்மெண்ட் இது வந்து ஆக்ஷன் எடுக்கணும். இது ஏன்னா இவ்வளோ இங்கே இந்த குப்பை கம்பெனியை மட்டும் பாக்குறாங்க, இங்கே வாழ்ற ஜனங்களோட மக்கள் தொகையை அவங்க கணக்கிட்டு பார்க்கணும் இல்லையா? அதை பார்க்கலன்னா என்னங்க சார் அர்த்தம் சொல்லுங்க? எவ்வளவு பாதிக்கப்படுறோம், இதனால பெரிய பாதிப்பு உண்டாகுது சார். நான் கொஞ்ச நாள் வந்து இதை மூடி வச்சிருந்தாங்க, சந்தோஷப்பட்டோம் சார். திரும்ப இதை திறக்க போறாங்கன்னா இது எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலை பாருங்க, யோசிச்சு பாருங்க.
இந்தமாரி குப்பை கொட்டக்கூடாது. எல்லாத்துக்கும் மனுஷங்களுக்கெல்லாம் பாதிக்குதுல்ல, குழந்தைங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அவங்க இதை மாதிரி பண்ணாங்கன்னா நாங்க தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் சார்.
இதே திரும்பியும் நாங்கள் திரும்பவும் போராட்டம் பண்ணுவோம். திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம அங்கே சொன்னால் நீங்கள் கேட்கவும் மாட்றாங்க. நாங்கள் இந்த ஊரில் இருக்கணுமா இல்லை ஊரை விட்டு ஓடிடணுமா சொல்லுங்கள். நீங்கள் இது தயவு செய்து நீங்கள், நாங்கள் உங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நீங்கள் எங்களுக்கு ஏதோ ஒரு உதவி செய்யுங்க.
ஊராட்சியே போதும். இதால வந்து நிறைய பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா ஊரக வேலை வராது. இதை நம்பி பொழைக்கிற எவ்வளோ குடும்பங்கள் இருக்காங்க. அவங்களையும் நம்ம பார்க்கணும்ல. இந்த குப்பை கம்பெனியும் எங்களுக்கு வேண்டாம், எதுவுமே வேண்டாம். எங்களுக்கு வீடு வராது, இதை நம்பி இலவச வீடு வராது. மாநகராட்சி எங்களுக்கு வேணாம் சார். ஊராட்சியிலேயே எங்களை விடுங்க. எங்களுக்கு இதுவே நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோம். எங்களுக்கு இதுவே போதும். எங்களுக்கு தண்ணி மாசுபடுது இந்த குப்பை கம்பெனியால. குழந்தைங்களுக்கு ஏகப்பட்ட நோய் பாதிப்பு. இப்பதான் கொஞ்ச நாளா குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்காங்க. மறுபடியும் இதை திறந்தீங்கன்னா நாங்கெல்லாம் இருக்கிறதோட நீங்களே ஏதாவது எங்களை கொன்னுட்டு அதுக்கப்புறம் நீங்க இதை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுதான் நாங்க பண்ணுவோம். நீங்க எப்ப திறக்கணும்னு முடிவு பண்ணாலும் இங்க இந்த ஊர்ல இருக்க ஜனங்களை கொன்னுட்டு நீங்க அதுக்கப்புறம் என்ன வேணா பண்ணிக்கோங்க. எங்களுக்கு மாநகராட்சியே வேண்டாம், ஊராட்சி தான் எங்களுக்கு வேணும்.
ஆதார் கார்டு இதெல்லாம் நாங்கள் மாவட்ட அலுவலகத்தில் ஒப்படைச்சிடுவோம். அப்படி வந்துச்சுன்னா எல்லாம் ஒப்படைப்பீங்களா?
ஒப்படைக்கிறோம், ரெடியா இருக்கிறோம்.
சொல்லுங்க. அவ்வளோதான், இதான் எங்களோட முடிவு. நாங்கள் வந்து அப்போ விட்டு மாநிலத்திலேருந்து நாங்கள் விலைக்கு வைக்கிற ட்ரபிள் ஆகிடும்.
ஒன்றியம் வேங்கடமங்கலம் ஊராட்சியிலிருந்து நாங்கள் பேசுகிறோம். இது சில வருடங்களுக்கு முன்னாக இந்த குப்பை கடை வந்து குப்பை போட்டு எங்களுடைய ஊரோட தரத்தையே வீணாக்கிட்டாங்க. குடி தண்ணீர் சுற்றி இருக்க ஏரி ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாக பாழாயிடுச்சு. மீனுங்கள்லாம் செத்து நாரி ரொம்ப மக்களுக்கு விவசாயத்துக்கும் அந்த யூஸ் பண்ண முடியாத தண்ணிலாம் ரொம்ப பாதிப்பு ஆயிடுச்சு. நாங்கள் அதை கேஸ் போட்டு அதை ஸ்டே வாங்கியிருக்கிறோம். இப்போ ஸ்டே இப்போ பண்ணிட்டு அடுத்து இந்த குப்பையை கொண்டு வரதுக்கு மேனிங் கொண்டு வரதுக்காண்டி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது வேண்டான்ட்டு மக்கள் எல்லாமே இப்போ எதிர்ப்பு தெரிவிச்சு தான் அந்த மக்கள் எல்லாம் கூடியிருக்கிறோம். அது இல்லாத மாநகராட்சியாக கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு தேவையில்லை. இங்கே இருக்கிற எல்லா பாமர மக்கள் எல்லாமே இந்த 100 நாள் வேலை வாய்ப்பை வச்சு தான் நிறைய குடும்பங்கள் அதை வச்சு தான் பிழைக்கிறாங்க. அது வந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு இழக்கிறதுக்கு ஆகிடும். இலவச வீடுகள் வாங்கி எல்லாம் கொட்டகை வீட்டில் இருக்கிறவங்க இந்த இலவச வீடுகள் வாங்கி தான் பயனாளிகள்லாம் பயணிச்சுருக்காங்க. அந்த வீடோட ஸ்கீமை எல்லாம் போயிடும். எங்களுக்கு அந்த மாநகராட்சி இதுவும் வேண்டாம். நாங்கள் வந்து <clears throat> மப்சல்லேயே இருந்துட்டு போகிறோம். அதே ஊராட்சியே இருக்கட்டும், அதை எங்களுக்கு ஊராட்சி எடுத்து நீக்க வேண்டாம். எங்களை இதிலே விட்டுட்டு அதில் இந்த முக்கியமாக எங்களுக்கு இந்த குப்பையை இதுலேருந்து எடுத்துட்டுங்க. எடுத்து க்ளீன் பண்ணிட்டாங்க. இப்போ மறுபடியும் வேறு ஏதாவது இதுக்கு மக்களுக்கு பயன்படுற வழியா வேறு ஏதாவது முன்னாடி இருந்த கலெக்டர் வந்து எங்களுக்கு பார்க் வைக்கிறேன்ட்டு பேசிட்டு போனாங்க. அதுக்கு எல்லாமே வந்துட்டு ஆய்வு பண்ணிட்டு நேஷனல் பார்க் வைக்கிறேன்ட்டு எல்லாம் இது முடிவு பண்ணிட்டு போனாங்க. இப்போ மறுபடியும் அந்த பயோ மைனிங் கொண்டு வரதா பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கு. இதுக்கு எதிர்ப்பு வன்மையாக எல்லா மக்களும் கண்டிக்கிறோம். இந்த 100 நாள் வேலையும் எங்களுக்கு இழக்க நேரிடும். எங்களுடைய ஊர மக்களை நாங்கள் இங்கே இயற்கையான சுவாசத்தை இப்போ தான் சுவாசிக்கிறோம். ஒரு 4 வருடமாக நாங்கள் அந்த குப்பையினால எல்லாருமே பாதிக்கப்பட்டு நிறைய பேருக்கு வீசிங் ப்ராப்ளம், நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தாங்க பெரியவங்கெல்லாம், குழந்தைங்களுக்கு நிறைய பாதிப்பு. இதை ஒட்டி நம்ம இருளர் குடியிருப்புகள் இருக்குது, சுற்றி வீடுங்க தான், பின்னால் ஃபுல்லாக வீடுங்க, ரத்னமங்கலம் கிராமம், ஹாஸ்பிட்டலு, எதிர்க்க கம்பெனிங்க எல்லாமே சுற்றி குடியிருப்பு பகுதி நிறைய நிறைந்த இடம். அது இல்லாத ஏரி மெயினாக 2 ஏரி பெரிய ஏரிங்க, அதோட தண்ணி ஃபுல்லாக பாதிப்பு. அதுக்காண்டி தான் நாங்கள் ஸ்டே வாங்கினதே. அதில் பள்ளிக்கூடம் குழந்தைங்க போகிறது வர்றது வழி ஃபுல்லாக இது வர குப்பைங்க ஃபுல்லாக ரோட்டில் கொட்டி ரொம்ப எங்களுக்கு பாதிப்பாக இருந்ததுனால தான் நாங்கள் ஸ்டே போட்டோம். இப்போ அதை மறுபடியும் அதை இது பண்ணி கொண்டு வராங்க. அது வேண்டான்ட்டு நாங்கள் உண்மையாக கண்டிக்கிறோம்.
நீ கலெக்டர் வரேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு கலெக்டர் வரேன்னு சொன்னாங்க.
நீர்நிலைகள் ரொம்ப பாதிக்கும்.
நாங்க எல்லாம் கூடணும், அவங்களால வர முடியல.
கலெக்டர் இன்னைக்கு வரேன்னு சொன்னதுனால நாங்கள் மக்கள் எல்லாம் கூடணும்.
இன்னைக்கு நாங்க கூரை போட்டு அவங்களால வர முடியல.
கலெக்டர் வரல, ஆனால் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறதுக்காண்டி இங்கே எல்லாரும் கூடியிருக்கிறோம். இது வந்து எங்களுக்கு இது தயவு செய்து இதை முதலமைச்சர் இதை தலையிட்டு இதை ரிவ்யூ பண்ணி இந்த காமன் இந்த 50 ஏக்கரை இந்த 50 ஏக்கரை இந்த திட்டத்தை கைவிட்டுட்டு வேற ஏதாவது ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்து மக்கள் வேலை வாய்ப்புகள் கொடுக்குற மாதிரி, மக்களுக்கு பயன்படுற மாதிரி நல்ல ஒரு திட்டத்தை இந்த 50 ஏக்கர் இடத்துல கொண்டு வர முடியாது தாழ்முறைன்னு கேட்டுக்கொள்கிறோம்.
மூவ் பண்ணணும். எங்க ஊரு எங்க ஊரா விடுங்க.
வேங்கடமங்கலம் ஊர்லேருந்து பேசுகிறோம் நாங்கள். இப்போ வந்து இங்கே ஏற்கனவே வந்து குப்பை கம்பெனிங்க வந்ததுனால நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள்லேருந்து மூச்சு விடுறது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் போராட்டம் பண்ணி கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அப்போ கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்தோம். இதனால் வந்து நிறைய பேர் வந்து மூச்சு விட முடியாமல் உயிரெல்லாம் விட்டுருக்காங்க, அந்த மாதிரி குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே. அதனால இப்போ வந்து நாங்கள் இது மறுபடியும் இங்கே வரதா பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்தது அப்படின்னா நாங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி இங்கே வந்தது அப்படின்னா எங்களுக்கு எல்லாருக்குமே ப்ராப்ளமாக இருக்கும். அதை நாங்கள் ப்ராப்ளத்தை அனுபவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்களே எங்களை ஏதாச்சும் ஒன்று பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து குப்பை கம்பெனி ஆரம்பிச்சுக்கோங்க. இல்லை இது வந்து எங்களுக்கு வந்து இந்த மாநகராட்சியெல்லாம் வேண்டாங்க, எங்களுக்கு ஊராட்சி எங்களுக்கு போதும். இல்லை நீங்கள் வந்து கவர்மெண்ட்டில் வந்து நீங்கள் எங்களுக்கு வந்து 3 ஆதாரம் கொடுத்தீங்க இல்லைங்களா, அதை வந்து நாங்கள் திருப்பி கூட கொடுத்துட்றோம். எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு இந்த மாநகராட்சி எங்களுக்கு வேண்டாங்க. எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக வாழ விடுங்க எங்களை, அது எங்களுக்கு போதுங்க எங்களுக்கு.